தொட்ட இடம் துலங்க.
வணக்கம். இந்த காணொலியில் ஒரு சிறு பகிர்வு. ஒரு சில வாரங்களுக்கு முன்பு ஒரு காணொலியில் நான் பார்க்க நேர்ந்த ஒரு செய்தி, யாழ்ப்பாண வெள்ளாளர்களின் சாதி வெறி என்ற ஒரு தலைப்பில் ஒரு காணொலியை பார்த்தேன். அது 100க்கு 100 உண்மை. யாழ்ப்பாண வெள்ளாளர்கள் சாதி வெறியோடு இருப்பது உண்மைதான். பிரபாகரன் காலம் வரை அப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்து அவர் ஈழப்போரை தொடங்கிய பின் அதன் சாதியின் தாக்கங்கள் குறைந்து மிகவும் முற்றுமுட்டமாக அழிக்கப்பட்டு தமிழர் என்ற ஒற்றுமை காணப்பட்டு போர் நடந்து முன்பு அது தோற்கடிக்கப்பட்டு அழிக்கப்பட்ட வரலாறு நமக்கு தெரியும். அதன் பின் மீண்டும் அங்கு சாதியம் தலைதூக்குவதாக தெரிகிறது. சாதியம் எப்படி வந்தது இலங்கையில், ஈழத்தில், தமிழ் ஈழத்தில்? நான் ராசராச சோழன் அங்கு பலரை குடியேற்றிய போது சனாதனமும் தொற்றிக்கொண்டது. சனாதனத்தின் மனுநீதி, சாதியத்தை தாங்கிய மனுநீதி அங்கும் சென்றது. அதன் பின் தமிழகத்துக்கும் அதற்கும் அதிக மிகப்பெரிய தொடர்புகள் கலாச்சார வகையில் மொழி வழியில் இருந்தாலும் கலாச்சார வழியில் தொடர்புகள் இல்லாமல் இருந்தது நமக்கு தெரியும். என்றால் தனிநாடு என்கின்ற வகையில் மற்றபடி பல தொடர்புகள் இருந்தன, உண்மைதான். ஆனால் தனிநாடு என்கிற வகையில் அவர்கள் யாழ்ப்பாண தமிழர்கள் என்றுமே தங்களை தனி அடையாளமாக காட்டிக்கொண்டு வாழ்ந்தனர். நிலவுடைமை சமுதாயமும் ஃபியூடல் செட்டப் என்னும் நிலவுடைமை சமுதாயம் அங்கு வேரூன்றி விட்டது. அந்த மக்கள் தொகையில் மிக பெரும்பாலோர் அந்த வெள்ளாளர் எனப்படும் சாதியை சார்ந்தவர்கள், தமிழில் மிகுந்த பற்று கொண்டவர்கள், அது மறுக்க முடியாது. ஆனால் சாதியம், சனாதனத்தின் சாதியம் அங்கு வந்துவிட்டது. பிராமணர்கள் மிகப்பெரிய அளவில் அங்கு குடியேறாவிட்டாலும் பிராமணர்களின் அந்த ஆரியத்தின் சாதியம் அங்கு மிக பெரிய அளவில் தாண்டவமாடியது என்பது உண்மைதான். இன்றும் அந்த சாதியின் தாக்கம் இருக்கத்தான் செய்யும். அந்த காணொலியில் அது உண்மை. அதே நிலையில் அந்த பாக் ஸ்ட்ரைட்ஸ் எனப்படும் பாக் நீர் சந்தியை கடந்து இங்கு வந்து தமிழகம் மிகப்பெரிய வேறுபாடோடு இருக்கிறது. அதே சாதி, வெள்ளாளர் சாதி எனப்படும் அதே சாதி மிகப்பெரிய மாற்றங்களுடன் இங்கு மாபெரும் மனிதர்களை கொண்டிருக்கிறது தமிழகத்தில். அதன் பட்டியல் மிகப்பெரியது, மிகப்பெரிய பாரம்பரியத்தை கொண்டது தமிழகத்தில் உள்ள அந்த வெள்ளாளர் எனப்படும் சாதி பல சாதிகளை உள்ளடக்கியது. அங்கு சைவ வேளாளர் எனப்படும் சாதி மட்டுமே மிகப்பெரிய அளவில் இருப்பதாக தெரிகிறது யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை. தமிழகத்தில் பல வேளாளர் சாதிகள், சோழிய வேளாளர் எனவும், குடிக்கால் வேளாளர் எனவும், கொங்கு வேளாளர் எனவும் மிக பல பிரிவுகள், சாதியில்தான் பல பிரிவுகள் இருக்குமே, அதை அனைத்தும் இணைந்து வேளாளர் எனப்படும் சாதி தமிழகத்தில் பகுத்தறிவு நேர்மாறாக, யாழ்ப்பாணத்தின் வரலாற்றுக்கு நேர்மாறாக பகுத்தறிவுக்கும் சாதிய ஒற்றுமைக்கும் தமிழ் ஒற்றுமைக்கும், சாதிகள் என்பதை விட தமிழரின் ஒற்றுமைக்கு மிகப்பெரிய பங்காற்றியது என்பதை நாம் மறுக்க முடியாது. அதற்கு திராவிட இயக்கத்தின் தாக்கமும் ஒரு பெரிய காரணமாக இருக்க முடியும். குறிப்பாக தனித்தமிழ் இயக்கம் கண்ட மறைமலை அடிகள் ஆகட்டும், அவர் கால அவர் வள்ளலார், அதற்கு முன் வாழ்ந்த வள்ளலார், அவரும் அந்த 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 சமூகத்தை சார்ந்தவர் தான். வள்ளலாரின் தனிப்பெருங்கருணையை உலகமே அறியும். சாதி மறுத்த அந்த தனிப்பெருங்கருணை அவருடைய மரணத்துக்கே இட்டு சென்றது என்பதும் மறுக்க முடியாது. அந்த வள்ளலாரை ஆறுமுக நாவலர் எனப்படும் சாதி தமிழறிஞர் தான் அவர். ஆறுமுக நாவலர் ஈழத்தை சேர்ந்த மிகப்பெரிய தமிழறிஞர். ஆனால் அவர் அந்த சாதியத்தை பற்றி கொண்டவர். அதற்கு நேர்மாறானவர் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை வள்ளலார், சன்மார்க்க நெறியை ஊட்டியவர். அவர் சமகாலத்தில் வாழ்ந்தவர் வேதநாயகம் பிள்ளை. சர்வசமய சமரச கீர்த்தனை எனும் மாபெரும் பாவை பாடியவர் வேதநாயகம் பிள்ளை. அதுக்கடுத்து மறைமலை அடிகளார், தனித்தமிழின் தந்தை, தனித்தமிழின் தந்தை மறைமலை அடிகளார். அதைப் போலவே மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை, தமிழ்த்தாய் வாழ்த்து எழுதிய மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை, நாமக்கல் ராமலிங்கம் பிள்ளை, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, பேரறிஞர் அண்ணா, பாவேந்தர் ஆகியோர் கூட அந்த வகையில் தான் வருகின்றனர். இது இந்த வெள்ளாள சாதி எனப்படும் அந்த சாதியின் வகையில் தான் வருகிறார்கள். இவர்கள் அனைவரும் பகுத்தறிவையும் தமிழர் ஒற்றுமையும் பாடியவர்கள். தமிழர் என்றோர் இனமுண்டு, தனியே அவருக்கு ஒரு குணமுண்டு என்று பாடிய பேரறிஞரும் அந்த சாதியை சேர்ந்தவர் தான். திருவிக்கா, மூவா, ராபி சேதுப்பிள்ளை என அந்த பட்டியல் நீளுகிறது. இது ஏன் நான் இதை சொல்ல வேண்டும் என்றால், வெள்ளாள சாதியின் சாதி வெறி என்று வரும்போது அந்த சனாதனத்தை ஒட்டி பிடித்த அந்த ஆரியத்தின் பிடிப்பிலிருந்து மீளாத ஈழத்தமிழரின் சாதி, ஈழத்தமிழில் இருக்கும் அதே பெயர் கொண்டது இருப்பதால் இங்கிருக்கும் அதே சமூகத்தின் இதை போலவே நம் அனைத்து சாதியினரும் தமிழகத்தின் அந்த சாதியின் தாக்கங்களை தகர்த்தெறிந்தது இந்த பகுத்தறிவு இயக்கங்கள் தான் என்பது அனைத்து சாதிக்கும் இது பொருந்தும். இது ஏனென்றால் இந்த ஒப்புமை கொடுத்ததனால் அந்த சாதி, ஏனால் இப்போ ஈழத்தில் பெரும்பாலும் வாழும் சாதியினர் இவர்கள் தான். அதற்கடுத்து வாழ்பவர்களால் அவர்கள் கீழ்ப்பட்டவர்கள் என்று வாழ்ந்து வருகின்ற நிலையில் வாழ்ந்த நிலையில் அதை குறிப்பிட வேண்டியுள்ளது. அனைத்து சாதி, அனைத்து சமூக மக்களும் தமிழகத்தில் இப்படித்தான். இந்த குறிப்பிட்ட சமூகத்தை சொன்னதனால் நான் சொல்லுகிறேன், தமிழகம் வேறு, தமிழகத்தின் கலாச்சாரம் வேறு. மாற்றப்பட்டது. தமிழகத்தின் கலாச்சாரம் சனாதனத்தின் பிடியிலிருந்து பிடுங்கி எறியப்பட்டு ஒரு நூற்றாண்டு காலம் ஆகிவிட்டது. அதற்கு எதிராக இன்று பல சக்திகள் எழுகின்றன என்பது உண்மை. இந்த சக்திகளிலிருந்து தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும். இதை ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த குறிப்பிட்ட சாதி, இதை போல பல சாதிகள் அங்கிருந்தாலும் அந்த சாதிகளும் சாதியின் வெறி பிடியில் கோரத்தாண்டம் ஆடி இருக்க வாய்ப்புண்டு இங்கு. ஏனென்றால் அந்த குறிப்பிட்ட வெள்ளாள சாதி என்பது ஈழத்தில் மிக பெரும்பான்மை சாதி. அந்த சாதியின் சாதி வெறி குறிப்பிடப்பட்டது உண்மைதான். ஆனால் அதே மக்கள், அதே பெயரை கொண்ட இங்கே வாழும் இந்த சாதி மக்கள், வெள்ளாள சாதி மக்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. அது மிகப்பெரிய பாரம்பரியம் கொண்ட, பகுத்தறிவு பாரம்பரியம், தமிழர் ஒற்றுமை காக்கும் பாரம்பரியமும் கொண்ட ஒரு மிகப்பெரிய சமூகமாக இங்கு தமிழகத்தில் வாழ். இதைப்போல் தான் அத்தனை சமூகங்களும் தமிழகத்தில். இந்த ஒரு சாதியை குறிப்பிட்டு சொன்னதால் இதை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். முக்கியமாக மூன்று ஆளுமைகள், அவர்கள் தங்கள் சாதி தலைவர்களாக ஆளுமைகளாக கூறப்படும் அந்த வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் மிகப்பெரிய குடும்பத்தில் பிறந்து, பணக்கார குடும்பத்தில் பிறந்து அத்தனை சொத்துக்களையும் இந்த மக்களுக்காகவும் இந்த நாட்டின் விடுதலைக்காகவும் அத்தனை சமூக வடசென்னையில் தன் வாழ்நாளில் இறுதியில் கழிக்கும் போது சமூகத்தின் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவே தன் வாழ்க்கையின் சொத்துக்கள் அனைத்தையும் இழந்து தனது பரம்பரை தனது மக்களுக்கு ஒன்றும் விட்டு வைக்காமல் சென்றவர் என்பதை அனைவரும் அவர் இன்று ஒரு சாதியின் தலைவராக கூறப்படுகிறார். அதே போல் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை, முனிசிப் வேதநாயகம் பிள்ளை அவர்கள் வள்ளலாரின் சமகாலத்தவர். இருவரும் நண்பர்கள். அவர் அந்த மாபெரும் பஞ்சத்தில், வெள்ளைக்காரன் காலத்தில் ஏற்பட்ட மாபெரும் பஞ்சத்தில் தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் ஏழை மக்களுக்கு, எந்த சமூகம் சாதி எதையும் பாராமல் அவர் ஏழை மக்களுக்கு கொடுத்து வாழ்ந்து மறைந்தவர். அவர்தான் சர்வசமய சமரச கீர்த்தனை எழுதியவர். அதே போல் பாவேந்தர் பாரதிதாசனார், அவர் இருட்டறையில் உள்ளதடா உலகம் சாதி இருக்கின்றதென்பானும் இருக்கின்றானே என்று மருட்டுகின்ற மதத்தலைவர் வாழ்கின்றார். வாயடியும் கையடியும் சாவதென்னாள், இருட்டறையில் உள்ளதடா உலகம் சாதி இருக்கின்றதென்பானும் இருக்கின்றானே என்று உரைத்தவர் பாவேந்தர். அப்படிப்பட்ட மாபெரும் ஆளுமைகளையும் தலைவர்களையும் கண்டது அந்த சாதி சமூகம் தமிழகத்தில். அப்படி பகுத்தறிவின் உச்சத்தில் இருந்தது. அதற்கும் அந்த ஈழத்தின் சமூகத்தில் சனாதன சமூகத்துக்கும் மிகப்பெரிய வேறுபாடு உண்டு என்பதை விளக்கவே இக்காணொலியில் உங்களை சந்தித்தேன். வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.